வடலூர் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு நடுவம் அமைக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என உழவர் பேரியக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் பாமக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்கத் தலைவர் ஆலயமணி, கடலூர் தொகுதி வேட்பாளர் தங்கர்பச்சான் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். NLC நிறுவனத்திற்காக நடுவண் மாநில அரசுகள் விளை நிலங்களை கையகப்படுத்துவதற்கு கூட்டத்தில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் NLC விரிவாக்கம், வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு நடுவம் என எதற்கும் ஒரு பிடி மண்ணை கூட தர முடியாது என்று உழவர் பேரியக்கத் தலைவர் ஆலயமணி உறுதிபட தெரிவித்தார்.
தமிழகத்தில் விளைநிலங்களை பாழாக்கி NLCக்கோ ONGCக்கோ ஈத்தேன் மீத்தேன் போன்ற திட்டங்களுக்கோ ஸ்மார்ட் சிட்டிக்கோ அதே போல சர்வதேச அந்த மையத்திற்கோ எடுத்து கொடுக்குமேயானால் ஒரு பிடி மண்ணை கூட தமிழ்நாட்டிலிருந்து அள்ள விடமாட்டோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய மக்கள் திரளை திரட்டி போராட்டத்தை தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் நடத்தும்.
இதனிடையே நீலகிரி மாவட்டம் எருமாடு ஆனைக்கட்டி பகுதியைச் சேர்ந்த சஜீஸ் என்ற இளைஞர் இத்தாலி தலைநகர் ரோமில் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் திடீரென உயிரிழந்ததாக தெரிகிறது. உயிரிழப்பிற்கான காரணம் அறிந்த எந்த விவரங்களும் அந்நாட்டில் இருந்து தெரிய வராததால் சஜீஷின் குடும்பத்தினர் கவலைக்குள்ளாகியுள்ளனர். இதனால் நடுவண் மாநில அரசுகள் உடனடியாக சஜீஷின் உடலை சொந்த ஊர் கொண்டு வரவும் உயிரிழப்புக்கான காரணங்கள் வெளிவரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது உறவினர்கள் மற்றும் பாமகவினர் வலியுறுத்தியுள்ளனர்.
ஸ்ரீஜித் என்பவர் வந்து கடந்த 6 வருடமாக வந்து இத்தாலி நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து 4 நாளுக்கு முன்னாடி வந்து அவங்க இறந்ததாக வந்து சமூகத்தில் வந்து அவங்க சொந்தக்காரர் மூலமாக தெரிஞ்சிருக்கு. உடனடியாக வந்து தமிழக அரசும் இந்திய அரசும் வந்து அந்த இதுக்கான காரணம் என்னங்கிறது தெரியப்படுத்தணும். அவங்களோட உடல் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்து கொண்டு வரதுக்கான வேலைகள் செய்யணும்னு நீலகிரி மாவட்ட பாமக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.